Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்பு காப்பு. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்க செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். பொதுவாக நம்மளது நாட்டினுடைய தலைவர்கள் அப்படிங்கிறது யாருடைய கையில் இருக்குது அப்படின்னா மாணவ செல்வங்களுடைய கையில் தான் இருக்குது. ஸோ இன்றைக்கு படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள், இன்று நாங்கள் சிறியவர், மறுநாள் நாங்கள் பெரியவர், அதற்கு மறுநாள் இந்த நாட்டை ஆளக்கூடிய தலைவர்கள். அப்போ அந்த மாணவ செல்வங்களுக்கு ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இருக்கணும், மன ஆரோக்கியம் இருக்கணும். இன்றைக்கு நம்ம பார்க்குறோம், இன்றைய காலகட்டத்தில் நிறைய ஹோம்ஒர்க்கு, அளவுக்கு அதிகமான அவர்களுக்கு படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய நிலைகள், காம்படிஷன் உலகத்தில் அவங்க படித்துத்தான் ஆகணும் அப்படிங்கிற அளவுக்கு ஓவர் பழுவை தான் கொடுக்குறோம். அப்போ மாணவர்களுக்கு இயற்கையாகவே ஒரு டென்ஷன், ஸ்ட்ரெஸ்ஸு, மன அழுத்தம், டிப்ரெஷன் மாணவ பருவத்திலே வந்துடுது. இதெல்லாம் வராமல் அவர்களுக்கு உற்சாகமாக மாணவர்கள் இருப்பதற்கு உடலில் எல்லா உறுப்புகளும் நன்றாக இயங்கணும், மனசில் அவங்களுக்கு தைரியம் இருக்கணும், உற்சாகம் இருக்கணும், சுறுசுறுப்பு இருக்கணும், எல்லாவற்றிற்கும் மேலாக நேர்முகமான எண்ணங்கள் இருக்கணும். அவங்களுக்கு அந்த negative thoughts மாணவ பருவத்திலே வந்துடக்கூடாது. அப்போ நாம் இப்போ வரக்கூடிய பகுதிகள் எல்லாமே மாணவர்களுக்கு உகந்த மகத்தான யோகா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ கோடைக்கால விடுமுறை வருகின்றது. வீட்டில் இதை பார்க்கின்றவர்கள், யூடியூப் மூலம் பார்க்கக்கூடிய தாய் தந்தையர்கள், உங்கள் மாணவ செல்வங்களை வீட்டோடு அமர்ந்து தினமுமே இந்த பயிற்சியை நல்லா பயிற்சி வைங்க. நீங்களும் மாணவர்களோடு சேர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நிச்சயமாக மாணவர்கள் சுறுசுறுப்பாக, உற்சாகமாக, தன்னம்பிக்கையோடு ஆரோக்கியமாக இருப்பார்கள். ஸோ இன்றைக்கு முதல்ல நம்ம என்ன பார்க்க போகிறோம்? தன்னம்பிக்கை, உற்சாகம், சுறுசுறுப்பு, negative thoughts இல்லாமல் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக வாழ்கின்ற மன ஒருநிலைப்பாடு, கான்சன்ட்ரேஷன் கொடுக்கின்ற யோக பயிற்சிகளை பார்க்க போகிறோம். இந்த பயிற்சிகளை காலை, மதியம், மாலை இந்த விடுமுறை காலத்தில் மூன்று வேளையும் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள். பள்ளி ஓப்பன் ஆனதுக்கப்புறம் காலை இல்லை மாலை ஏதாவது ஒரு நேரம் ப்ராக்டிஸ் பண்ண சொல்லுங்கள். பத்து நிமிடம் தான் பண்ண போகிறாங்க. பத்து நிமிடத்தில் அவ்வளவு அற்புத பலன்கள் கிடைக்கும். ஒவ்வொரு மாணவர்களும் சுறுசுறுப்பாக, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமான உடல், ஆரோக்கியமான மனதோடு வாழ்கின்ற அற்புதமான பயிற்சிகள். இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் பிருத்திவி முத்திரை. இந்த முத்திரை செய்வதற்கு முன்பாக இவ்வாறு நிமிர்ந்து உட்கார்ந்துக்கணும். இது சுகாசன நிலை. கண்களை மூடி ஒரு பத்து வினாடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். அந்த மூச்சு உள்ளே போகிறது, மூச்சு வெளியே வர்றது, அதை மட்டும் அப்படியே கூர்ந்து தியானிக்கவும்.
இப்போ பொறுமையாக கண்ணை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ரெண்டு கை முன்னாடி வச்சுக்கோங்க. இப்போ பிருத்திவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி, மற்ற விரல் சேர்த்து வச்சுருக்காங்க. கை அப்படி முட்டியில் வச்சுக்கோங்க. நிமிர்ந்து உட்காந்துக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் லயிக்கட்டும். மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மூளை செல்களுக்கு நல்ல பிராணசக்தி இந்த முதிரையின் மூலமாக கிடைக்கின்றது. மாணவ செல்வங்கள் சுறுசுறுப்பாகவும் தெளிந்த சிந்தனையோடு இருப்பதற்கு இது பயன்படுகின்றது. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ஜீரண மண்டலம் நன்றாக இயங்கும். ஒவ்வொரு மாணவர்களும் இந்த விடுமுறை காலகட்டத்தில் இந்த முதிரையை அழகாக இரண்டு நிமிடங்கள் பயிற்சி பண்ணுங்க. காலை மாலை. பொறுமையாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ஹாகினி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைவிரல் நுனியும் இப்படி சேர்த்துக்கோங்க. கைவிரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளழுங்க. மிக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த முத்திரை மாணவ செல்வங்களுக்கு நல்ல மன ஒருநிலைப்பாட்டை கொடுக்கக்கூடியது. கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர் நன்றாக இன்க்ரீஸ் ஆகும். படித்த பாடங்கள் நன்றாக மனதில் நிற்கக்கூடிய நிலை கிடைக்கும். ஞாபக சக்தி மாணவர்களுக்கு அடிப்படை சொத்து. இதை முத்திரையின் மூலமாகவே அடைந்து விடலாம். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். பரீட்சை எழுதுவதற்கு முன்பாக ஒரு நிமிடம் இந்த முத்திரையை பிராக்டிஸ் பண்ணிட்டு பரீட்சை எழுதலாம். பய உணர்வு நீங்கி ஞாபக சக்தியோடு நல்ல மதிப்பெண்கள் பெற முடியும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை உத்திரபோதி முத்திரை. எல்லா கை சேர்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கட்டை விரல் பின்னோக்கி வச்சுக்கோங்க. கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இது நேர்முகமான எண்ணங்களை கொடுக்கக்கூடியது. மாணவ செல்வங்கள் ஒவ்வொருவருக்குமே negative thoughts வரவே கூடாது. இன்றைய சூழ்நிலைகளில் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் அவங்க எப்பொழுதுமே அந்த ஒழுக்கமான வாழ்க்கை, ஒழுக்கமான சிந்தனை, negative thoughts இல்லாமல் பாசிட்டிவ் தாட்டை கொடுக்கக்கூடியது. வலது மூளை இடது மூளை ரெண்டு பக்கத்துக்கும் நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். அவங்க எப்பொழுதுமே சிந்தனை நேர்முகமான எண்ணமாக இருக்கும். அது இதுதான் அவர்களுக்கு அஸ்திவாரம். ஒரு சுறுசுறுப்பும் உற்சாகமும் கொடுக்கக்கூடியது. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூன்று முத்திரையும் அர்த்த பத்மாசனத்தில் பண்ண போகிறாங்க. கால் நீட்டி ஒரு கால் மட்டும் மடிச்சுக்கோங்க. ரெண்டு கால் நீட்டிக்கோங்க. அர்த்த பத்மாசனம் ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. அர்த்த பத்மாசனம் ஒரு கால் மட்டும் மேலே போட்டுக்கோங்க. அடுத்த கால் மடிச்சுக்கோங்க. அடுத்த கால் மடித்து கீழே வச்சுக்கணும். இப்போ பண்ணக்கூடியது பத்மாசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. மாணவர்களுக்கு பத்மாசனம் ஈஸியாக வந்துடும். இப்போ பத்மாசனத்தில் பிரிதிவி முத்திரை, மோதிர விரல் பெருவிரல் நுனி. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. இப்போ இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். மூளை செல்களுக்கு நல்ல இரத்த ஓட்டம் பாயும். வாய்ப்புண் நாக்குப்புண் வராது. ஸ்பிளீன் மண்ணீரல் நன்றாக இயங்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ஹாகினி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. எல்லா விரல் நுனிலையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. கண்ணை மூடிக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். மூளை செல்களுக்கு இரத்த ஓட்டம் நன்றாக பாயும். ஞாபக சக்தி மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். மாணவ செல்வங்களுக்கு மிக அற்புதமான பலனை கொடுக்கக்கூடிய முத்திரை. கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை உத்திரபோதி முத்திரை. ஆள்காட்டி விரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கட்டை விரல் பின்னோக்கி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியிடுங்க ஒரு மூன்று முறை. Then normal breathing. Positive thought கிடைக்கும். negative thoughts நீக்கக்கூடியது, எதிர்மறை எண்ணங்கள் நீக்கக்கூடியது. சுறுசுறுப்பாக உற்சாகமாக தன்னம்பிக்கையோடு வாழ்க்கையில் எதையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த உணர்வு மாணவ செல்வங்களுக்கு இந்த முத்திரையின் மூலமாக கிடைக்கின்றது. காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அப்படி சுகாசனத்துக்கு வந்துட்டு வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. வஜ்ராசனத்தை இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. பொறுமையாக கால் நீட்டிக்கோங்க. ஒவ்வொரு காலாக மடித்து வஜ்ராசனம் போட்டுக்கோங்க. மாணவர்களுக்கு வஜ்ராசனம் மிக அற்புத பலனையும் கொடுக்கக்கூடியது. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை முட்டியில் வச்சுக்கோங்க. கண்ணை மூடிக்கோங்க. ஒரு பத்து வினாடி மூச்சை மட்டும் வாட்ச் பண்ணுங்கள். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க.
இப்போ அப்படி கை முன்னாடி வச்சுக்கோங்க. பிரித்திவி முத்திரை, மோதிர விரல், பெருவிரல் நுனி, கை விரல் அமைப்பை கூர்ந்து கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த டிப்பில் வச்சுக்கணும். மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முத்திரை செய்யும் பொழுது மாணவர்கள் மூளைக்கு, மூளை செல்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிட்றதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இந்த கோடைக்கால விடுமுறை வரும்பொழுது மதியம் சாப்பிட்றதற்கு முன்பாகவும் மாணவ செல்வங்கள் இரண்டு நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்த முத்திரை ஹாகினி முத்திரை. எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. கண்களை மூடி மெதுவாக மூச்சை உள்ளெழுத்து மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். இந்த முதிரை செய்யும்போது மாணவர்கள் நல்ல மெமரி பவர் இந்த முதிரையின் மூலமாக இன்க்ரீஸ் ஆகுது. கான்சன்ட்ரேஷன் கிடைக்கின்றது. மூளை செல்களுக்கு நல்ல பிளட் சர்க்குலேஷன் கிடைக்கின்றது. தன்னம்பிக்கை கிடைக்கின்றது. அந்த உணர்வோடு ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். இது மாணவர்களுக்கு மட்டுமல்ல, யார் யாருக்கெல்லாம் மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகணுமோ தாராளமாக இந்த முதிரைகளை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜ்ராசனத்திலே உத்திரபோதி முத்திரை பண்ண போகிறாங்க. எல்லா கையும் சேர்த்துக்கோங்க. ஆள்காட்டி விரல் ரெண்டு நேராக வச்சுக்கோங்க. கட்டை விரல் இந்த மாதிரி பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக மூச்சை உள்ளழுங்க, மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க ஒரு மூன்று முறை. தென் நார்மல் பிரீத்திங். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக இரண்டு நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மாணவர்களுக்கு உகந்த ஒரே ஒரு ஆசனம் அர்த்த சிரசாசனம். அப்படியே வஜ்ராசனத்துலேருந்து எழுந்து நின்றுக்கோங்க. அப்படியே தலை பின்னாடி வச்சுக்கோங்க. உச்சந்தலை தரையில் வச்சுக்கோங்க. கை எப்படி பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. மெதுவாக ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு முறை பொறுமையாக வாங்க. உச்சந்தலை தரையில் வச்சுக்கோங்க. கை பின்னாடி வச்சுக்கோங்க. மெதுவாக ரைஸ் பண்ணுங்கள். One two three four five six seven eight nine ten. Relax. இது நல்ல மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். அப்படி வஜ்ராசனத்தில் உட்காந்துக்கோங்க. கண்களை மூடி நார்மல் பிரீத்திங். நேயர்களே, இன்றைக்கு பார்த்த பயிற்சி மாணவர்களுக்கு உகந்த அற்புதமான பயிற்சி. ஒவ்வொரு மாணவ செல்வங்களும் இந்த பயிற்சியை அழகாக காலை மாலை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இந்த கோடைக்கால விடுமுறையில் உங்கள் ஆரோக்கியத்திற்கு, உடல் மன ஆரோக்கியத்திற்கு உகந்த இன்னும் நிறைய சிறப்பான பயிற்சிகளை வரக்கூடிய பகுதிகளில் பார்க்க இருக்கின்றோம். தொடர்ந்து பயில்வோம். நன்றி, வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.